Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. எல்லாருமே சந்தோஷமாக பொங்கலை கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாங்களும் சந்தோஷமாக பொங்கலை கொண்டாடணுங்க. இந்த ஒரு முடிச்சை பொங்கல் முடிஞ்சு இந்த ஒரு முடிச்சை நம்ம செஞ்சு வீட்டில் வைக்கும்போது நமக்கு எப்பேற்பட்ட பண பிரச்சனையாக இருந்தாலும் பண தட்டுப்பாடாக இருந்தாலும் கண்டிப்பாக அது நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டால் உங்களுக்கு லக் இருக்குது அப்படின்னு தாங்க நினச்சிக்கணும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பொங்கலுக்கு நம்ம பயன்படுத்தின முக்கியமான ஒரு பொருளை வச்சு தான் இந்த முடிச்சை நம்ம செய்ய போகிறோம். பொங்கல் பண்டிகை அப்படின்னா முதல் நாள் போகி, பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம வீட்டில் இருக்கிற பழைய பொருட்கள், வீட்டில் இருக்கிற பொருட்கள் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய மனசுல இருக்கிற தேவையில்லாத குப்பைகளையும் எதிர்மறை ஆற்றல்களையும், குறிப்பாக கோபம், விரோதம், இது எல்லாத்தையும் தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் போட்டுட்டு வீடெல்லாம் மா போட்டுட்டு நாமளும் குளிச்சுட்டு நம்ம முதல் நாள் போகி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு, அவங்கவுங்களுக்குரிய வழிபாட்டு முறைகளை நம்ம செஞ்சுருப்போம். மறுநாள் வந்து பொங்கலுங்க. எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சுருப்பாங்க. அது குக்கரில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, பானையில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வெண்கல பாத்திரத்தில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லார் வீட்லேயுமே பொங்கல் வச்சுருப்பாங்க. இந்த பொங்கலுக்கு மட்டும் எந்த வித ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் எல்லாருமே வழிபாடு செய்கிறாங்க அப்படின்றதுல நம்ம பெருமிதமாக சொல்லிக்கலாங்க. இது வந்து இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் செய்யல, எல்லாருமே செய்கிறாங்க. கிறிஸ்டினாக இருந்தாலும் செய்கிறாங்க, முஸ்லீமாக இருந்தாலும் செய்கிறாங்க. இதை நிறைய பேர் வீட்டில் நான் பார்த்துருக்குறேங்க. இப்படி நம்ம பொங்கல் வைக்கும்போது மஞ்சள் கிழங்கு கட்டுவோம் பார்த்தீங்களா? அந்த மஞ்சள் கிழங்கை வச்சு தான் நாம் வந்து இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோங்க. நிறைய பேர் வந்து பொங்கல் வழிபாடு செய்வாங்க, மாட்டு பொங்கல் வழிபாடு செய்வாங்க, காணும் பொங்கல் வழிபாடு செய்வாங்க. முதல் நாள் போகி அன்னைக்கு எப்படி குலதெய்வ வழிபாடு முக்கியமோ அதே போல காணும் பொங்கல் அன்னைக்கும் குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அவங்கவுங்க குலதெய்வங்களுக்கு வழிபாடு செய்வாங்க. குலதெய்வத்துக்கு போய் பொங்கல் வைப்பாங்க. இப்போ குலதெய்வம் அப்படின்றது வீட்டில் இருக்காது, எல்லை தெய்வங்களா இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு காட்டுக்குள்ள தனிமையான இடத்துல தான் குலதெய்வங்கள் இருக்கும். அங்கே போயிட்டு வழிபாடு செய்கிற வழிமுறையும் உண்டுங்க. ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்து காணும் பொங்கல் அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்வோம். இந்த வருஷம் போக முடியலைங்க, கொஞ்சம் வேலை இருந்தது அப்படின்றதுனால போக முடியல. இதுக்கு நடுவில் ஒரு நாள் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வருவாங்க. இப்போது அந்த மஞ்சள் கிழங்கு கட்டுறோம் பார்த்தீங்களா பொங்கலுக்காக, அது வெண்பொங்கலாக இருந்தாலும் சரி, சக்கரை பொங்கலாக இருந்தாலும் சரி, அந்த மஞ்சள் கிழங்கு வந்து ஒரு சில பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் அதை தூக்கி போட்டுருவாங்க, அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படி போடாமல் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு தடைப்பட்டிருக்கக்கூடிய பண வரவுகள் தடையில்லாமல் வருங்க. பண வரவு வந்து தாராளமாக வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த பரிகாரத்தை தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேங்க. பொங்கல் அன்னைக்கு நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். அதை வந்து எடிட் பண்ணி போகிறதுக்கு எனக்கு டைம் இல்லைங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோ வந்து இந்த பொங்கல் வீடியோ நான் எப்படி பொங்கல் வழிபாடு செஞ்சேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த பதிவை உடனடியாக எதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, இதை யாராவது ஒருத்தர் செஞ்சாலுமே எனக்கு வந்து அது ஒரு சந்தோஷந்தாங்க. இந்த வீடியோ பார்க்குற கொஞ்சம் பேராக இருந்தாலும் ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அப்போ தான் இந்த வீடியோ வந்து யூடியூப் நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்குங்க. அதனால் வீடியோ பார்க்குற நீங்கள் ஒருத்தராக இருந்தாலும் சரி, ரெண்டு பேராக இருந்தாலும் சரி, ஒரு லைக் மட்டும் பண்ணி கமெண்ட் பண்ணி விடுங்க. இதை நிறைய பேர் வந்து பலனடைவாங்க அப்படின்னு நான் சொல்கிறேங்க. அதனோட பலன் உங்களுக்கும் வந்து சேருங்க. ஒருத்தருக்கு வந்து தெய்வங்களுடைய அருள் இருந்தால் தான் அவங்களால பணத்தை சம்பாதிக்க முடியும். அப்படி சம்பாதித்த பணம் நிலையாக அவங்கக்கிட்ட நிலைத்திருக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு வந்து தெய்வத்தோட அருள் வேண்டுங்க. யார் ஒருத்தருக்கு பண வசியம் அப்படின்றது இருக்குதோ அவங்க கிட்ட தான் அதிக அளவில் பணம் சேரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒருவேளை பண வசியம் இல்லாத பட்சத்தில் அவங்க கிட்ட எவ்வளவு பணம் வந்தாலும் அவங்க கையில் தங்காமல் போயிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட பண வசியத்தை ஏற்படுத்தி பண தட்டுப்பாட்டை நீக்குவதற்குரிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இன்னைக்கு வந்து நாம் செய்ய போகிறோங்க. இந்த பரிகாரத்தை வர வெள்ளிக்கிழமைக்குள்ளே செஞ்சணும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. ஒருவேளை வெள்ளிக்கிழமையில செய்ய முடியாதவங்க இந்த தை மாதம் முடியறதுக்குள்ள ஒரு வெள்ளிக்கிழமையாக பார்த்து செஞ்சுக்கலாங்க. ஒருவேளை வெள்ளிக்கிழமை செய்ய முடியல அப்படின்றவங்க செவ்வாய்க்கிழமையில கூட இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களே இதுக்கு பயன்படுத்திக்கலாங்க. கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் 1 ரூபாய் நாணயம், அப்படி இல்லைன்னா 5 ரூபாய் நாணயம். உங்ககிட்ட வெள்ளி நாணயம் இருந்தால் பயன்படுத்திக்கலாம், தங்க நாணயம் இருந்தால் பயன்படுத்திக்கலாம். இருக்கிறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க, இல்லாதவங்க 1 ரூபாய் நாணயமோ இல்லை 5 ரூபாய் நாணயமோ எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறமா வந்து இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு துணி, அது மஞ்சளாக இருக்கலாம், பச்சையாக இருக்கலாம், வெள்ளையாக இருக்கலாம். கருப்பை தவிர்த்து வேற எந்த கலரை வேணாலும் பயன்படுத்திக்கலாங்க. முக்கியமாக ஹீரோ அப்படின்னு சொல்லப்படுகிற பொருள் என்னென்னா இந்த மஞ்சக்கிழங்கு தாங்க. இதை வந்து நம்ம பொங்கல் பானையில் வச்சு கட்டியிருப்போம் பார்த்தீங்களா? இந்த மஞ்சக்கிழங்கு தான் முக்கியமாக தேவையான பொருளுங்க. நிறைய பேர் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஒரு சில பேர் வந்து இதை பயன்படுத்தாமல் பொங்கல் செஞ்சு முடிச்சுட்டு அந்த கிழங்கு எடுத்து அதை யூஸ் பண்ணாமல் அப்படியே தூக்கி போட்டுறாங்க. இந்த மாதிரிலாம் தூக்கி போடக்கூடாதுங்க. இதெல்லாமே எடுத்து வச்சுக்கணுங்க. இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய முடியாதவங்க 6 to 7 சுக்கிர ஓரையில் செய்யலாம். அதுவுமே செய்ய முடியாது அப்படின்றவங்க 7:30லேருந்து 9 குளிகை டைம், இந்த டைமில் இந்த 3 டைமில் செய்யலாங்க. இந்த 3 டைமே செய்ய முடியாதவங்க மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே எந்த டைமில் வேணாலும் செஞ்சுக்கலாங்க. ஆனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறது ரொம்ப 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 விசேஷங்க. அதுக்கு வந்து எந்த வித தோஷமும் கிடையாதுங்க. இது வந்து உங்களுக்கு நான் டெமோக்காக தான் செஞ்சு காட்டுறேன். நான் வந்து நாளைக்கு தாங்க செய்ய போகிறேன். அதனால் உங்களுக்கு டெமோக்காக நான் செஞ்சு காட்டுறேங்க. இப்போது வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்ருப்போம். ஏற்றி வச்சுட்டு குலதெய்வத்தையும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனசார வேண்டிக்கணுங்க. வேண்டிட்டு நம்ம உள்ளங்கையில் அந்த துணி, நீங்கள் எந்த துணி எடுக்கிறீங்களோ அந்த துணியை வச்சுட்டு அதில் வந்து முதல்ல கிராம்பு, அதுக்கப்புறம் ஏலக்காய். கிராம்பு வந்து நல்லா அந்த பூக்கள் உடையாமல் இருக்கணும். ஏலக்காய் வந்து அந்த பிரியாமல் வெடிப்பு இல்லாமல் நல்ல நிலைமையில இருக்கிற ஏலக்காய், பச்சை கற்பூரம், அதுக்கப்புறமா வந்து 1 ரூபா நாணயமோ 5 ரூபா நாணயமோ வெள்ளி நாணயம் தங்க நாணயம் ஏதாவது இருந்தால் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த மஞ்சள் கிழங்கு சும்மா ஒரு துண்டு உடச்சி அதில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு முடிச்சா கட்டி மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோடு செய்யணுங்க. இதை வந்து நம்ம உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா வேண்டிக்கிட்டு இதை வந்து பூஜை அறையில் ஏதாவது ஒரு இடத்துல, தரையில் வைக்கக்கூடாதுங்க. ஏதாவது ஒரு தட்டோ இல்லை கிண்ணமோ, அது ஸ்டீலாக இருக்கக்கூடாதுங்க. ஸ்டீலு அதுக்கப்புறம் பிளாஸ்டிக்காக இல்லாமல் பித்தளையில இருக்கிற மாதிரி, இல்லை கண்ணாடி பவுல் இருந்தால் கூட அதில் கூட போட்டு வச்சுக்கலாங்க. போட்டு அதுக்கு மேலே பூஜை அறையில் வச்சிடலாங்க. ஒவ்வொரு தடவை நம்ம பூஜை பண்ணுவோம். கண்டிப்பாக வீட்டில் தினமுமே விளக்கேற்றி வழிபாடு செய்வோம். தினமுமே செய்ய முடியாதவங்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையாவது செய்வீங்க. அப்படி செய்யும்போது இந்த மூட்டைக்கும் நீங்கள் ஊதுவத்தி காட்டுனதா இருந்தாலும் சரி, இல்லை சாம்பிராணி காட்டுறதா இருந்தாலும் சரி, கற்பூரம் காட்டுறதா இருந்தாலும் சரி, அதுக்கும் காட்டிக்கோங்க. மனசார வேண்டிக்கோங்க. ஏன்னா பொங்கல் முதல் நாள் நம்ம பொங்கல் பானையில் வச்சு கட்டின அந்த மஞ்சள் கிழங்குக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. அதை வந்து பூஜை அறையில் வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக பண வரவு அப்படின்றது நமக்கு தடங்கள் இல்லாமல் வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நல்லா உழைக்கணும். உழைச்ச பணம் நம்ம கையில் தங்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வீட்டிலேயே உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா பணம் வருமானு கேட்டால் கண்டிப்பாக வரவே வராதுங்க. நமக்கு வந்து நம்ம சோம்பேறிகள்லாம் ஒன்றும் கிடையாது. நல்லா உழைக்கிறோம். உழைக்கிற பணம் நம்ம கையில் தங்கணும், உழைப்புக்கேற்ற ஊதியம் வரணும் அப்படின்னு தான் நினச்சி இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோங்க. இதை வந்து ஒரு 3 மாதங்களுக்கு ஒரு முறை இந்த முடிச்சு அவுத்து அதில் வந்து மஞ்சள் நல்லா இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கணுங்க. ஒருவேளை மஞ்சள் வந்து கெட்டு போச்சு, வண்டு வந்துடுச்சு அப்படின்னா அது கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். மஞ்சள் கிழங்கு நீங்கள் கட்டி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெருசாக மஞ்சள் கிழங்கு அதை வந்து பத்திரப்படுத்தி நல்லா காய வச்சு பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. 3 மாதத்துக்கு அப்புறம் அது கெட்டு போச்சு அப்படின்னா நீங்கள் வேறு மஞ்சள் கிழங்கு வச்சு இதே மாதிரி செஞ்சுக்கலாங்க. 3 மாதத்துக்குள்ளே அதில் வச்சிருக்கிற பொருட்களுக்கு எல்லாமே பவர் போயிருக்கும். அது மஞ்சளாக இருக்கட்டும், கற்பூரம், அதுக்கப்புறமா ஏலக்காய், கிராம்பு, இதுக்கெல்லாம் வாசனை போயிருக்குங்க. 3 மாதம் கழித்து மஞ்சள் வச்சுருந்தீங்க அப்படின்னா இதே பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரலாங்க. நல்லா பலன் தருங்க. இந்த முறையில் நாம் வந்து பொங்கலுக்கு வாங்கிய மஞ்சளை வச்சு பரிகாரம் செய்கிறதன் மூலம் நம்ம வீட்டில் பொங்கல் பொங்கி எப்படி மகிழ்ச்சியாக இருந்தோமோ, பொங்கல் அன்னைக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தோமோ, அதே போல் வாழ்க்கையில் பணமும் நமக்கு சந்தோஷமும் எந்தவித தட்டுப்பாடு இல்லாமல் தாராளமாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நல்ல காரியத்திற்காக வாங்கிய பொருட்களை இந்த முறையில் நம்ம பயன்படுத்தி பரிகாரம் செய்யும்போது அந்த நல்ல காரியத்தின் பலனாலும் நாம் செய்த பரிகாரத்தோட பலனாலும் அனைத்து விதமான நன்மைகளும் நம்மை தேடி வரும். அதிலும் குறிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யும்போது நமக்கு பண வரவுல எந்த வித தடைகளும் இருக்காது அப்படின்றது நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குங்க. நிறைய பேர் வந்து இதை சூட்சமமான முறையில் ரகசியமாக செஞ்சுட்டு வந்த பரிகாரம் இன்னைக்கு வந்து உங்களுக்கு நான் ஓப்பனாக சொல்லியிருக்கிறேங்க. எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை உடனே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க.
நான் மட்டுமே செஞ்சு பலன் அடையணும் அப்படின்னு நான் எப்பவுமே எதிர்பார்க்க மாட்டேங்க. இது வந்து நீங்களும் பார்க்குற ஒருத்தர் செஞ்சாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க. நம்ம இதுக்காக எதுவும் கடையில் போய் வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்குங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. பார்க்குறவங்களும் பலன் அடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.